திமுக ஆட்சியில் பள்ளிகள்ல மாணவருடைய சேர்க்கை என்பது குறைந்திருப்பதாகவும், ஐந்தாம் வகுப்பு படிக்கக்கூடிய மாணவர்
பாருங்க, நீங்க தான் கேட்டீங்க கல்வியில சிறந்த மாநாடு போட்டாங்களே.
இல்ல சார், எதிர்கட்சி தலைவர் சொல்லியிருக்காரு சார், ஐந்தாம் வகுப்பு படிக்கக்கூடிய மாணவன் மூன்றாம் வகுப்பு பாடத்தை கூட படிக்க முடியாத ஒரு நிலை தமிழகத்துல இருக்கு அப்படின்னு. தொடர்ந்து ஆளுநரும் தமிழகத்துல வந்துட்டு மாணவர்களுடைய கல்வி தரம் அப்படிங்கிறது சரியா இல்லை அப்படிங்கறத ஒரு தொடர்ந்து வலியுறுத்தி வரக்கூடிய நிலையில எப்படி பாக்குறீங்க?
இப்ப இப்ப நீங்க தங்கச்சி கேட்கிற கேள்வியை நான் ஏற்கிறேன். எதிர்கட்சி தலைவர் சொல்றாருன்றீங்க. எதிர்கட்சி தலைவர் ஆட்சியில எப்படி இருந்தது? இதே குறையை இவங்க சொல்லிட்டு இருந்தாங்க. எதிர்கட்சி தலைவர் ஆட்சியில புதுசா இல்ல, அவர் நாலரை ஆண்டு ஆண்டிருக்காரு. அவர் ஆட்சியில இதே முறை தான் இருந்தது. சொல்லணுங்கிறதுக்காக சொல்லக்கூடாது. கல்வியில் சிறந்த தமிழ்நாடுன்னு மாநாடு போட்டிருக்காங்கன்னு கேட்டீங்கல்ல, இப்ப அவங்கள பார்த்து கேளுங்க. அஞ்சாவது படிக்கிறவன் மூணாவது பாடத்துல படிக்க தெரியலையே, பட்டப்படிப்பு படிச்சுட்டு வந்திருங்க தமிழை பிழையின்றி எழுத தெரியலையே, சரி ஆங்கிலமாவது பேசுறான்னா அது அறவே தெரியலையே. அப்ப என்னத்தை எந்த அறிவை வளர்க்கிற கல்வி இல்லை, ஒழுக்கத்தை அறநெறியை போதிக்கிற கல்வி இல்லை. வகுப்பறைகள் வர்த்தக அறைகளா போயிடுச்சு. எந்த கல்வியை எதை படிச்சா எந்த வேலைக்கு போய் எவ்வளவு சம்பாதிக்கலாம்னு இது பொருள் ஈட்டுற ஒரு வர்த்தகத்தை, இந்த வேலைக்கு இந்த படிச்சா இந்த வேலைக்கு போல அவ்வளவு சம்பாதிக்கலாம், இதை கற்பிக்கிற கல்வி முறை ஒரு அடிமை கல்வி முறை. ஒரு கிளர்க்கியல் போஸ்டுக்கு போறது, முதலாளி எங்க இருப்பான் அவனுக்கு வேலை செய்யறது, இதுதான் அறிவு, இதுதான் கல்வின்னு கற்பிச்சு வச்சிருக்கு இந்த முறை. இது அறிவையோ ஒழுக்கத்தையோ நன்னெறியோ போதிக்கிற கல்வி முறை செத்து போச்சு, அது இல்லை. அதனால நீங்க சொல்றது மாதிரி இப்ப அவனுக்கு எதுவுமே தெரியல. இங்கிலீஷ் பேசிட்டா அறிவாளின்னு நினைக்கிறான் அவன். அடுத்தவன் மொழி எனக்கு அப்படி அறிவாகுங்கிற கேள்வி வரல. இங்கிலீஷ் ஒரு லாங்குவேஜ், not a knowledge, அது அவனுக்கு தெரியல, அது சொல்லிக் கொடுக்கல. ஏன்னா பிரிட்டன்ல பிச்சை எடுக்கிறவன் இங்கிலீஷ்ல தான் பிச்சை எடுப்பான். பள்ளிக்கூடமே படிக்காதவங்க கூட இங்கிலீஷ் பேசுவான், ஏன்னா அவன் தாய்மொழி அதானே. அடுத்தவன் மொழி எனக்கு அறிவுன்னு கற்பிச்சவன் எந்த முட்டா பையன், அவன் மொழி எப்படிடா எனக்கு அறிவாகும்? அது ஒரு மொழி, அது தேவைன்னா எப்ப கற்றுக்கலாம், பயன்படுத்திக்கலாம். அதனால நீங்களே கேள்வி கேட்டு நீங்களே பதில் சொல்லிட்டீங்க, கல்வியில் சிறந்த தமிழ்நாடு எப்படி இருக்குன்ட்டு. அதை கேட்கறது இப்ப நாங்க கேட்கலாம். எதிர்கட்சி தலைவர் கேட்கறோம்னா உங்க ஆட்சியில் எப்படி இருந்துச்சு? இதேதான் இருந்தது. நீங்க ஆட்சியில் இருக்கும்போது இவங்க பேசுனாங்க, இப்ப இவங்க ஆட்சியில் இருக்கும்போது நீங்க பேசுறீங்க. அதை தான் பட்டிமன்றம்னு.